ஆ இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று உன் சந்ததியார் தன் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்து கொள்வார்கள் என்றும். சரி, இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு ஒரு பெரிய ஆசீர்வாதம். இதை கர்த்தர் யாருக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறாருன்னா, இன்றைக்கு இங்கே வந்திருக்கிற நமக்கு இந்த வார்த்தையை என்ன பண்ணியிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறார். நன்றாய் கவனிக்கணும். நான் உன்னை என்ன பண்ணுவேன், ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன், உன் சந்ததிக்கு இந்த இடத்தெல்லாம் என்ன பண்ணுவேன், கொடுப்பேன். அப்போ நல்லா கவனிங்க, நம்ம வாழ்க்கையில் தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கிருபையாக என்ன பண்ணுறாரு, நமக்கு தர்றாரு. நான் உனக்கு என்ன பண்ணுவேன், அந்த ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா பெருகவே பெருக பண்ணுவேன். ஒரு பெரிய ஆசீர்வாதம், நம்ம எதிர்பார்க்கறதுக்கு மேலான ஒரு நன்மையை இயேசு என்ன பண்ண போறாரு, தரப்போறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்பவுமே கடவுள்கிட்ட, அதாவது தேவனிடத்துல வரும் பொழுது ஒரு காரியத்தை எதிர்பார்ப்பான். ஆண்டவரே எனக்கு இதுல என்ன பண்ணுங்க, உங்க நன்மையை தாங்க, இந்த காரியம் எனக்கு ஆசீர்வதிக்கப்படட்டும், இந்த தேவைகள் சந்திக்கப்படட்டும். இப்படி தேவ சமூகத்துல எப்போதுமே ஒரு ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுவோம், எதிர்பார்ப்போம். ஒருவேளை எல்லாமே சம்பூர்ணமா இருந்தா கூட சொல்லுவோம், ஆண்டவரே என்ன என்ன பண்ணுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, என் பிள்ளைய பாதுகாத்து கொள்ளுங்க, என் பிள்ளை படிக்க போகுது, ஆண்டவரே என் பிள்ளை வியாதியோடு இருக்குது, பாதுகாத்து கொள்ளுங்க, சூழ்நிலைகள் ரொம்ப மோசமாக இருக்குது, என் பிள்ளைக்கு என்ன பண்ணுங்க. இப்படி ஒவ்வொரு காரியங்கள்லையும் இயேசுகிட்ட ஏதோ ஒரு காரியத்தில் என்ன பண்ணுறோம், ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து ஜெபிக்கிறோம். சாப்பிடும் பொழுது கூட கேட்குறோம், ஆண்டவரே இந்த உணவை என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்க, இந்த உணவை என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. அதான் ஆண்டவர் தந்துட்டாரே, இன்னும் என்ன ஆசீர்வாதம், இது என் சரீரத்துக்கு என்ன பண்ணட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், இதை தந்ததற்கு நன்றி. இப்படி ஒரு ஜெபங்களை என்ன பண்ணுறோம், ஏறெடுக்கிற ஒரு பழக்கங்கள் வழக்கங்கள் இருக்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நானும் ஆசீர்வதிக்கப்படணும், என் சந்ததி என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா வெறும் பணங்களினால் மாத்திரம் அவன் பூரணப்படுறதில்ல, தேவனுடைய வசனத்தினால் அவன் பலனடைகிறான். அவனுடைய வாழ்க்கையில அவன் எதிர்பார்க்கிற காரியங்கள் நன்மையா இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை என்ன பண்ணுவேன், ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். இயேசு ஒரு மனிதனுக்கு அப்படிப்பட்ட ஒரு நன்மையை கொடுக்கிறார், அப்படி ஒரு நன்மையை தர்றார் அப்படின்னா நல்லா கவனிக்கணும், அவனுடைய சூழ்நிலையை மாற்றுகிறார். ஒரு மனிதனை நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், அவனுடைய நெருக்கமான கடன் பாரமான, சிலவங்க வெளியே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, மனதுக்குள்ளே ஏதோ ஒரு கவலை ஓடிக்கொண்டே இருக்கும். அவங்க சூழ்நிலையை பார்க்கும்பொழுது மற்றவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் எப்படி தான் இருக்குது, சம்பூர்ணமாக இருக்குது. ஆனால் மன ரீதியான இருக்கும், கவலை இருக்கும், வெளியே தெரியாது. அந்த கவலைகள் அவர்களை என்ன பண்ணுது, துக்கப்படுத்துது. அப்போ ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை அதுதான், நான் உங்களை என்ன பண்ணுவேன், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். அப்போ கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், கர்த்தர் நமக்கு வேண்டியதை கொடுக்கிறவர், நமக்கு வேண்டிய காரியங்களை நன்மையாய் கிருபையாய் தந்து நம்மளை பலப்படுத்துகிறார். அப்போ நமக்கு இவ்வளோ ஆசீர்வாதத்தை தருகிற தேவன், இவ்வளோ நன்மைகளை நமக்கு கட்டளையிடுகிற தேவன், இன்னும் நாம் ஆண்டவர்கிட்ட என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்? இப்பவும் நம்ம ஜெபம் பண்ணுறோம், ஆண்டவரே என்ன என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. அப்போ எதிர்பார்க்கிற நன்மைகள் நிறைவேற நான் எந்த காரியத்துல, ஆபிரகாமுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன பண்றவன்? கீழ்ப்படுகிறவன். அவனிடத்துல இருந்த முதல் காரியமே தேவன் என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்ய என்னவா இருக்கிறான்? ஆயத்தமா இருக்கிறான். அதுல பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான காரியமே ஈசாக்க பலியிடுகிற காரியங்கள். ஈசாக்க என்ன பண்ணுவான்? பலியிடுவான். சரி, ஈசாக்க பலியிடுறதுக்கு கொண்டு போறாரு. அங்க கடைசி நேரத்துல தூதன் சொல்றாரு, உன் பிள்ளையாண்டன் மேல என்ன பண்ணாத, கை போடாத. பிள்ளையாண்டன் மேல என்ன பண்ணாத, கை போடாத, அவனை என்ன பண்ணாத, நீ தொடாத. ரைட். அங்க ஒரு ஆடு கிடைக்குது, பலி செலுத்திட்டாங்க. சரி, ஈசாக்கு போய் இதை வீட்டுல போய் சொல்லியிருப்பானா, சொல்லியிருக்க மாட்டானா? ஈசாக்கு போய் இதை போய், எம்மா இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு, பலி செலுத்த போனோம், அங்கே ஆடும் இல்லை ஒன்றும் இல்லை, கடைசியில் என்னைய என்ன பண்ணிட்டாங்க, விறகுல படுக்க வச்சுட்டாங்க. அவன் சொல்லியிருப்பானா, சொல்லியிருக்க மாட்டானா? பைபிள் அப்படி இல்லை. சரி, சொல்லியிருக்கலாம். ம், ஓகே. அடுத்தது, இதுக்கு ஆபிரகாமுடைய மனைவி கோவப்பட்டிருப்பாங்களா? அப்போ ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லி சமாதானப்பட்டிருப்பாங்களா? பைபிளில் இதை எப்படி இருக்குன்னு என்னைக்கா படித்து பார்த்துருக்கீங்களா? நல்லா கவனிங்க. அவங்க கோவப்பட்டு கடைசி நேரத்தில் எப்படி இருந்தாங்கங்கிறது பைபிளில் இருக்குது. சரியா? இனி இந்த வசனத்தை தேடி வாசிச்சுட்டு நாளைக்கு சந்தியாவில் வந்து பதில் சொல்லுங்க. சரியா? அதாவது ஆபிரகாம் மனைவி கோவப்பட்டு என்ன செஞ்சாங்க, இது நடந்துச்சா, இதை பைபிளில் இருக்கான்னு சொல்லி என்ன பண்ணுங்க, படிங்க. படிச்சுட்டு இதை டீட்டெயில் வந்து சொல்லுவோம். ஒருவேளை கோவமே படலை, இப்படி தாங்க நான் படித்தேன் அப்படின்னா அதையும் வந்து என்ன பண்ணிக்கலாம், அந்த ஃபுல் டீட்டெயிலை ஷேர் பண்ணலாம். இன்றைக்கி நைட்டு போய் என்ன பண்ணுங்க, ஆபிரகாம் ஆபிரகாமுடைய மனைவி கடைசி பகுதி என்ன நடந்தது என்றதை என்ன பண்ணிக்கணும், பைபிளில் தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு சந்தியாவில் இதை என்ன பண்ணுங்க, நீங்கள் பேரண்ட்ஸ் மீட்டிங்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு என்ன இருக்கும், நல்ல ஞானம் தெளிவு இருக்கும் இல்லையா? அதனால் இன்றைக்கி இந்த பகுதியை கொடுக்குறேன், இதை கண்டுபிடிச்சிருங்க. ரொம்ப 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 சிக்கலான பகுதி. நம்ம யாரும் என்ன பண்ணியிருக்க மாட்டோம், ஆபிரகாம் மனைவி சண்டை போட்டாங்களா என்ன பண்ணாங்கன்னு படிச்சிருக்க மாட்டோம். ஆனால் பைபிளில் அதுக்கு என்ன இருக்குது, விளக்கம் இருக்குது. சும்மா படிச்சிங்கன்னா தெரியாது. ஒவ்வொரு சம்பவத்தையும் அப்படியே சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, ஓ அதனால தான் இந்த சம்பவம் இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குன்னு என்ன பண்ணும் தெரியும். சரியா? சரி, எடுத்து வாசிங்க. ஒரு மனிதனுடைய ஆசீர்வாதத்தை தக்க வைப்பதற்கும் ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கும் அவன் செய்ய வேண்டிய காரியங்கள். எபேசியர் ஆறாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று ரெண்டை வாசிங்க. எபேசியர் ஆறு ஒன்று ரெண்டு, வேகமா. எபேசியர் ஆறு ஒன்று ரெண்டு.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, நீ நல்லா முதல்ல நம்ம பார்த்தோம், உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன். அதே வார்த்தை ஆபிரகாம் குடும்பத்துக்கு அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. இங்கே எபேசியர்ல அதே போல ஒரு குடும்பத்துக்கு சொல்ற வார்த்தை, பிள்ளைகளே நீங்க என்ன பண்ணுங்க, கர்த்தருக்குள்ளும் பெற்றோருக்கும் கீழ்ப்படிங்க, இது நியாயம். உங்க பூமியில உங்க வாழ்க்கை நீடித்து ரொம்ப பிளஸ்ஸிங்கா இருக்கிறதுக்கு இதை என்ன பண்ணுங்க, செய்வாயாக. Right, okay. இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதத்துக்கு கீழ்ப்படிதல் ரொம்ப என்னவா இருக்கு, அவசியமா இருக்கு. இப்ப இதுல இருக்கிற நீங்க கவனிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க இப்படி நல்ல நன்மைகள் உண்டாக என்னெல்லாம் ஆயத்தப்படுறீங்க. உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், பிள்ளையை வளர்ப்பதற்கு பெற்றோருடைய செயல்பாடு என்ன, என்னெல்லாம் அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் படுத்துகிறோம். இப்போ நல்லா கவனிங்க, படிப்புக்காக நல்ல டியூஷனை தேர்ந்தெடுக்கிறோம், அதற்கேற்ற ஆயத்தத்தை கொடுக்குறோம், அவர்களை நல்ல கல்வி கற்றுக்கொள்ளத்தக்கதாக அவங்கள என்ன பண்ணுறோம், செக் பண்ணி பார்க்குறோம், எப்படி இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க. ஸ்கூலில் கூட டீச்சர் சொல்கிறாங்க, இந்த வாட்டி இதில் மார்க்கு குறைஞ்சிட்டா அவங்க பிள்ளை என்ன பண்ணுங்க, கவனமாக பார்த்துடுங்க, இப்படியெல்லாம் சொ இப்படியெல்லாம் என்ன பண்ணுறாங்க நம்மகிட்ட சொல்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, நம்ம சரி செய்ய என்ன பண்ணுறோம், பிரயாசப்படுறோம். இயேசு நமக்கு ஒரு பிரதான ஆசாரியர், நல்ல குரு, நல்ல ஒரு எஜமானன், நல்ல ஒரு தேவன், இப்படியெல்லாம் இருக்கிறார். அவரும் சில வேளைகளில் நமக்கு இப்படி ஒரு செக் பண்ணுறதுக்கு சொல்கிறாரு. இதை வாரந்தோறும் சண்டே சர்வீஸில் சொல்கிறாரு, என்னென்ன மாதிரிலாம் உங்களை மாற்றணும், இன்னும் இந்த கரத்தில் உங்களுக்கு குறை இருக்குது, எப்படி ஒரு ஆசிரியர் தான் பிள்ளைகள் படிக்க வர்ற இடத்துல இதெல்லாம் சரி பண்ணுங்க, இந்த காரியத்தை சரி செய்து கொள்ளுங்கன்னு எப்படி ஆசிரியர் சொல்கிறாங்களோ அதே போல் இயேசுவன் நம்ம இடத்துல சொல்கிறாரு, இந்த காரியத்தை என்ன பண்ணுங்க, சரி செய்யுங்க. இதில் ஆண்டவர் சொல்கிற காரியம் கீழ்ப்படிங்க. கர்த்தருக்குள்ள பெற்றோர் தன் பிள்ளைகளுக்குள்ள என்ன பண்ணுங்க, கீழ்ப்படிங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இப்படி என்ன பண்ணுங்க, செய்யுங்க. அப்ப தேவன் எதிர்பார்க்கிற ஒரு எதிர்பார்ப்பு, நான் கர்த்தருக்குள் கீழ்ப்படுகிற காரியம், எனக்கு கொடுத்த பிள்ளைகளை குறித்த உத்தரவாதம் எனக்கு என்ன இருக்குது, நான் அதை வந்து எப்படி செய்கிறேன், இது ரொம்ப என்னவா இருக்குது, அவசியமா இருக்குது. அப்ப கவனிச்சு பாருங்க, இதுல இருக்கிற நீங்க உங்க பிள்ளைகளை, அதான் நான் சொன்னேன், கல்வி நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நாம படுற பிரயாசத்தை போல நாம் நம்முடைய பிள்ளைகளை இயேசுக்குள்ள உண்டாக்குறதுக்கு உண்டா அந்த உருவாக்கக்கூடிய பிரயாசம் எப்படி இருக்குது, அதுல சரியா இருக்கிறோமா? அதை செய்யலைன்னா ஆண்டவர் நம்மள்ட்ட ஒரு நாள் என்ன பண்ணுவாரு, கணக்கு கேட்பார். இந்த மாதிரி உனக்கு இப்படி சூழ்நிலையை தந்தேன், இவ்வளோ வருமானத்தை தந்தேன், இந்த கணக்கை நம்ம எப்படி கொடுப்போம், எப்படி இந்த பூமியில நல்லா இருக்கிற கூட ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், கட்டாயம் கீழ்ப்படிஞ்சாகணும். அப்ப இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் சொன்னாரு, இது வந்து இது பெற்றோருடைய ஒரு கூட்டமா இருக்கிறபடியால் என்ன சொல்லு, நான் கொடுத்த காரியங்கள்ல அவர்கள் உண்மை உள்ளவர்களா? இப்போ பைபிள்ல சொல்ல, உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ணமா ஆசீர்வதிக்கப்படுவான். முதல்ல ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும், ஆண்டவர் தந்த பொறுப்புகள்ல உண்மையா இருக்கணும், ஆண்டவர் தந்த குடும்பத்துக்கு உண்மையா இருக்கணும், சக நண்பர்களுக்கு உண்மையா இருக்கணும். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த வசனத்துல உங்க பிள்ளைகளை உருவாக்குவதில் நீங்க உண்மை உள்ளவர்களா? இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, ரிசல்ட் வந்துட்டு ரிசல்ட் வந்து சொல்றோம், இவ்வளோ படிச்சுட்டா சூப்பர், என் பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கிறான். உண்மையிலேயே ஆண்டவர் உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பார்ல, நானும் உங்ககிட்ட ஆயிரம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீ என்ன செய்யற, நீ அதை கண்டுக்கவே இல்லைன்னா ஆண்டவருடைய நன்மைகள் நம்மகிட்ட என்ன பண்ணாது, சுதந்திரிக்கவே முடியாது. அதனால தான் நல்லா கவனிக்கணும், ஒரு மனிதனுடைய தேடுதல் கர்த்தர் பக்கம் இல்லை அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையில வீழ்ச்சிகள் சந்திக்கப்படும். ஒரு கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பு ஒரு கன்வென்ஷன் கூட்டம், பெரிய சேகர சபை கன்வென்ஷன் கூட்டம் ரெண்டாவது நாள் முடிஞ்ச உடனே ஒரு வீட்டுக்கு என்ன ஜெபம் பண்ண நிறைய வீட்டுக்கு போனேன். அதில் ஒரு வீட்டுக்கு போகும்பொழுது அந்த வீட்டில் சகல வசதிகள் இருந்துச்சு. வீடு நல்ல அந்த கிராமத்திலே பெரிய வீடு, நல்ல அழகாக இருந்துச்சு. அவர்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு காரியங்களையும் நான் என்ன பண்ணுறேன், கவனித்து பார்த்து கொண்டே இருக்கிறேன். அப்போ அதில் பார்க்கும் பொழுது அவங்க வீட்டில் மூணு பிள்ளைகளுடைய வாழ்க்கையே நல்லாவே இல்லை. மூ ஒரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அந்த மகளுடைய வாழ்க்கை மொத்தமாக முடிஞ்சு போயினதாக இருக்குது. ஒரு பையனுடைய வாழ்க்கை அவன் டிப்ரெஷன், ஒரு மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கிறான். நல்லா படிச்சிருக்கிறான், படித்து எவ்வளோ சம்பளத்துல இருந்து அவ்வளோ டவுனாக இருக்கிறான். இன்னொரு பையனுக்கு திருமணமும் ஆகலை, ஒன்றும் ஆகலை, நிறைய வயது. இப்படி அந்த குடும்பமே ஒரு சமாதானற்ற நிலையில இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கு ஜெபம் பண்ணேன். அப்போ அவங்க சில காரியங்கள்லாம் சொன்னாங்க, எங்கள் வீட்டில் இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் அப்போ சொன்னேன், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். அவங்களுக்கு உடனே கொஞ்சம் கோபமும் வந்துச்சு, என்ன நம்மளை பார்த்து, நம்ம ஒரு கிறிஸ்தவர் சர்ச்சுக்கு போகிறாள், என்ன பார்த்து அவன் என்ன கேட்டான். அப்போ நான் சொன்னேன், எனக்கு விரோதமாக இன்னாரெல்லாம் மந்திரவாதம் பண்ணதுனால தான் என் குடும்பம் சீரழிச்சு. பைபிள் வசனம் சொல்லுது, நீ இயேசு ஏற்றுக்கொண்டா உங்களுக்கு விரோதமாக என்ன பலிக்காது, மந்திரவாதம். வசனம் சொல்லியிருக்கல, இஸ்ரவேலுக்கு விரோதமாக என்ன இல்லை, மந்திரவாதமே இல்லை. அப்போ நம்ம இஸ்ரவேலா இல்லைன்னா நம்ம எப்படி தான் இருப்போம்? பாதிக்க. கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற வரையில அதுல பாதிப்பு இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளா இல்லாத போது நமக்கு என்ன உண்டாகுது? பாதிப்பை சந்திக்கிறோம். அப்போ என்னென்ன காரியங்கள்லாம் உங்களை சரி பண்ணலை. அடுத்தது ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், இவர்கள் நல்லா இருந்த வரைக்கும் என்ன தேடினதே இல்லை. நல்லா இருந்த வரைக்கும் என்னன்னு பண்ணதில்லை, தேடினதே இல்லை. அப்ப நல்லா கவனிங்க, ஒரு மனிதன் கர்த்தரை தேடாதிருந்தாலும் அது அவனுக்கு என்னதான் உண்டாகுது? வேதனை உண்டாகுது. அதனாலதான் பைபிள் வசனம் சொல்லுது, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தஞ்சுல, இந்த வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. ஒரு ஆசீர்வாதம் எங்க தொடங்குது? பைபிள் வசனத்துல. அதை நேசிக்கிறதுனால என்ன பண்ணுது? அப்போ நீங்க பிள்ளைகளை வளர்க்கறதுல, பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள உருவாக்குறதுல எப்படி ஒரு ஆசிரியர் கணக்கு கேட்கிறது போல தேவனும் ஒவ்வொரு நாளும் என்ன பண்றாரு, நம்மகிட்ட எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பிள்ளைகளை குறித்து நாம் கர்த்தருக்குள்ள கீழ்ப்படுகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் நம்மளை எதிர்பார்க்கிறார். அப்போ நல்லா இருக்கிற ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னா நாமும் ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும், நம்முடைய பிள்ளைகளும் ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், கீழ்ப்படுகிறதுல உருவாக்கணும். அது மெய்யாகவே அது என்னது, ஒரு நல்ல ஆசீர்வாதம். அதனால தான் வசனம் அப்படி சொல்லுது, பிள்ளைகளே உங்க பெற்றோருக்கும் கர்த்தருக்கும் என்ன பண்ணுங்க, கீழ்ப்படிங்க, அது நியாயம், அது உங்களுக்கு என்னது, ஆசீர்வாதம். ஒன்று. அடுத்தாப்புல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த கீழ்ப்படிதலின் அடுத்த சுபாவம் அங்க சொல்லப்பட்டிருக்கு. அந்த இடத்துல நீ நன்றாய் இருப்பதற்கு இது என்ன பண்ணுங்க, கடைபிடிங்க. நன்றாய் இருப்பதற்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியா சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு இருக்க அவன் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னவா இருக்குது, இதை கீழ்ப்படியணும். அப்போ நம்மள நிறைய பேர் நல்ல ஆசீர்வாதம் வேணும், நல்ல முன்னேற்றம் வேணும், நல்ல நன்மை வேணும்னு எப்போதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம எதிர்பார்ப்போம் ஆசீர்வாதம் நிறைவேறதுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், நாம் வேதத்துக்கு பக்கமாக என்ன பண்ணணும், ஆயத்தப்படுத்தணும். அதனால தான் இயேசு நம்மகிட்ட என்னெல்லாம் எதிர்பார்க்குறாரு, நீங்கள் எப்படி நடக்கிறீங்க, எப்படி பிள்ளைகளை உருவாக்குறீங்க, எப்படி ஒவ்வொரு நாளும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு நல்ல வாய் திறந்து பேசுகிற தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். இந்த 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 கிருபை இல்லை இந்த ஒரு திறனை ஆண்டவர் சிருஷ்டித்தார். நல்லா பேசுறதுக்கு என்ன பண்ணியிருக்கிறார், இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிற தேவனை எவ்வளோ நம் பிள்ளைகள் கனப்படுத்துது. இதோ ஒரு நாள் என்ன பண்ணுவார், கணக்கு கேட்பார். ஒன்று. அடுத்தது எங்கள் பைபிள் காலேஜில் உக்ரானத்தோன்னே ஒரு பாடம் வரும். உக்ரானத்தோன்னு என்னது, கணக்கு கேட்கறது. இதில் வருமா, நம்மக்கிட்ட யாரெல்லாம் வந்துட்டு போனாங்களோ அவங்கள அந்நாட்களை நிறுத்தி வச்சு கேட்பாராம். அதே போல் நமக்கு வந்த வருமானத்தை கணக்கு கேட்பாராம். டைமிங், நேரம் எவ்வளோ கொடுத்தோம். நமக்கு தான் ஒரு வேளை அதெல்லாம் சொல்ல முடியாது, பட் அங்கே லிஸ்ட்டு பிரகாரம் என்ன பண்ணியிருக்கிறோம், எல்லாம் வந்திருக்கோம். நியாய நியாயப்பிரமாண காலங்களில் எல்லாம் வந்திருக்கோம். அப்போ உங்களை கவனித்து கொள்ளுங்க, நாம் எல்லாவற்றிலும் தேவனை கனப்படுத்துகிறோமா? காணிக்கையில் மாத்திரம் அல்ல, நம்முடைய நேரங்கள், ஜெபங்கள், பிள்ளைகளை வைத்திருக்கிற. இப்போ பாருங்க, பிள்ளை நல்லா படித்து நல்ல மார்க் எடுக்கும்போது சொல்கிறோம், என் பிள்ளை இவ்வளோ. இதே காரியத்தை கர்த்தருக்குள்ளும் கொண்டு வரணும். என் பிள்ளை இவ்வளோ நேரம் ஜெபம் பண்றதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார், நல்ல வேத வசனங்களில் வளர்வதற்கு என்ன பண்ணார், உதவி செய்தார். அப்போ இதுவும் நமக்கு என்னவா இருக்குது, முக்கியமான பகுதியாக இருக்குது. அதனால ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன், உன் சந்ததியை இப்படியெல்லாம் என்ன பண்ணுவேன், உயர்த்துவேன். நிச்சயமாகவே நம்மை நம் குடும்பத்தையும் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். அப்ப அந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்கிறதுக்கு நாம் செய்ய வேண்டிய வேலை, பிள்ளைகள் பெற்றோருக்கும் கர்த்தருக்குள்ள என்ன பண்ணணும், கீழ்ப்படுகிற அந்த பழக்க வழக்கங்கள் வரும்பொழுது என்ன உண்டாகுமா, ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதம். யோசேப்புடைய கடைசி காலங்களை நமக்கு தெரியும்.
அவருடைய கடைசி காலங்கள் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தில் இருந்துச்சு. குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டது. அவனால் அவன் சகோதரர்களும் தாய் தகப்பனார்களும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அதே போல யோபுவை பார்த்தீங்கன்னா அவனுடைய கடைசி காலங்கள் சம்பூர்ணமாய் ஆசீர்வாதமாய் என்ன பண்ணிற்று காணப்பட்டது. நம்ம வாழ்க்கையிலே ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தருவார். ஒரு சிறு ஜெபங்களை ஏறெடுக்கலாம். ஆண்டவரே, உங்கள் கிருபைக்காக இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த விபிஎஸ்க்காக உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கிற பிள்ளைகள் பெற்றோருக்காய் ஸ்தோத்திரம். இனி வருகிற பகுதியெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இனி வருகிற பகுதியெல்லாம் கர்த்தர் நன்மையை கட்டளையிடுவீராக. ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய இரக்கங்கள் ஒவ்வொரு மேலும் நன்மையும் கிருபையும் வெளிப்படுத்தட்டும். உங்கள் பாதத்தில் இந்த வசனத்தின்படி ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகள் ஆசீர்வாதத்திற்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் உம்முடைய நன்மையினால் நிரப்புங்க. கீழ்ப்படுகிற அந்த பெரிய ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கட்டளையிடும்படி கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன். உங்கள் நாமத்தில் எல்லா பிள்ளைகளையும் வாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாம் துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உட்காரு.